ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு சாம்பார் பருப்பு வேக வச்சுட்டோம். பூண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எ- எத்தனை வெண்டைக்காய் வேணும்னா அதுக்கு வெண்டைக்காய் வாஷ் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இ- இது ஒரு விசில் தான் வரணும், ரொம்ப வரக்கூடாது. எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் சாம்பார், ஹெல்த்தியான சாம்பார். இதுக்கு குழந்தைங்களுக்கும் சாப்பிடலாம். அடுத்தது உப்பு, பெருங்காயம் தூள், அப்புறமா ஒரு லைட்டாக மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறமா ஒன் விசில் வரணும். அப்புறமா தாளிக்க போக போகிறோம். தாளிச்சிட்டு அப்புறமா அந்த சாம்பாரில் வைக்க போகிறோம். அப்புறமா இதை கொதிக்கட்டும். அப்புறமா சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்கும். இது வீட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? லாஸ்ட்டில் இது கொதிக்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்டிவ் பெல் பண்ணிக்கோங்க. பாய்.